வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து கலெக்டர் பழனி உத்தரவிட்டார். புதுச்சேரியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பள்ளிகளில் இன்னும் சில பள்ளிகளில் மழைநீர் வடியாததால் பதினேழு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. கடலூரில் வழக்கம் போல் இன்று பள்ளிகள் கல்லூரிகள் செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் செங்குந்தர் ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ காளியம்மன் கோவில்களில் கும்பாபிஷேக விழா நான்காம் தேதி காலை யாகசாலை பூஜைகளுடன் தொடங்கியது. லட்சுமி ஹோமம், மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி உள்ளிட்ட முதல் கால யாக பூஜைகள் நடந்தன. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜைகள் முடிந்து கடம் புறப்பாடானது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. பக்தர்களின் ஓம் சக்தி பராசக்தி கோஷம் விண்ணை பிளந்தது. அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை கோவில் பூசாரி, ஊர் பொதுமக்கள் செய்தனர். திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே பச்சமலை அடிவாரத்தில் நூறு ஏக்கர் பரப்பளவில் வலசக்கல்பட்டி ஏரி உள்ளது. இந்த ஏரி மூலம் எழுநூற்றி முப்பது ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. சில தினங்களாக பச்சமலை நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் வலசக்கல்பட்டி ஏரிக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து நேற்று முழு கொள்ளளவை எட்டியது. உபரி நீர் வெளியேறி வருகிறது. ஏரி நிரம்பியதால் பாசன விவசாயிகள் ஏரி பகுதியில் கிடா வெட்டி பூஜை செய்தனர். ஏரி நிரம்பியதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். ராமேஸ்வரம் மீனவர்கள் தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்பகுதியில் ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக மிக்கேல்ராஜ் படகில் இருந்த ஏழு மீனவர்களையும் நிஜோ படகில் இருந்த ஏழு மீனவர்களையும் கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். கடற்படை முகாமில் வைத்து விசாரணை செய்தனர். பின்னர் மீனவர்கள் பதினான்கு பேரையும் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர்.
சீனாவில் மரபணு மாற்றப்பட்ட வெள்ளை பூண்டுகள் பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இவற்றை சாப்பிடுவதால் உடலில் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. இந்தியாவில் சீனா பூண்டிற்கு தடை விதிக்கப்பட்டது. தற்போது தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் சீனா பூண்டுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இதன் எதிரொலியாக திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் செல்வம் தலைமையிலான குழுவினர் மேற்கு ரத வீதி, கச்சேரி தெரு, பெரிய கடை வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பூண்டு கடைகளில் சோதனை மேற்கொண்டனர். உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் கூறுகையில், மரபணு மாற்றப்பட்ட சீன பூண்டுகளை சாப்பிடுவதால் உடலில் பல்வேறு பிரச்சினைகள் ஏற்படும். திண்டுக்கல் மாவட்டத்தில் இதுவரை எந்த பகுதிகளிலும் சீன பூண்டுகள் தென்படவில்லை. கடைகளிலும் தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறோம் என்றனர்.